Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இன்றைக்கி மார்னிங் 4 மணிக்கெலாம் எழுந்தாச்சு. எழுந்து குளிச்சுட்டு நேற்றே நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நிலைவாசலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் மார்னிங் எழுந்து நிலைவாசலுக்கு மஞ்சள் கரைச்சி நல்லா பூசி விட்டுட்டு, அடுத்து மஞ்சள் கரைச்சி நிலைவாசல் ஃபுல்லாக நல்லா போட்டு விட்டுட்டு, அடுத்து குங்குமம் நிலைவாசலுக்கு ரெண்டு சைடுமே குங்குமம் வச்சு விட்டுட்டு கோலம் நம்ம நிலைவாசல் மேலேயும் போடணும், விருப்பப்பட்டால் கீழேயும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கமும் பூ வைக்கணும். பூ வச்சுட்டு விளக்கு ஏற்றிடலாம். இப்போ நம்ம குலதெய்வம் தான் நம்ம நிலைவாசலில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல சக்தியுமே நம்ம நிலைவாசல் வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நிலைவாசல் வந்து எப்போவுமே பார்க்க மங்களகரமாக இருக்கணுங்க. நான் இன்னையிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பம் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு நான் கூடவே வேல்மாறல் படிக்கலான்னு இருக்கேன். நான் வேல்மாறல் இதுக்கு முன்னாடியே ஒரு 48 நாள் கண்டினியூவாக படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நல்லா மாற்றம் தெரிஞ்சுது. அதனால் கண்டிப்பாக முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வேல்மாறல் படிங்க. அப்படி இல்லை பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறது அந்த பிரம்ம முகூர்த்த டைமிங் தாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த டைமிங்னா மார்னிங் 3 to 5:30, 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம எழுந்து பூஜை பண்ணோம்னா ரொம்பவே பாசிட்டிவ் வைபாக இருக்கும். கண்டிப்பாக முடிகிறவங்க பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வேல்மாறல் படிச்சிங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அவ்வளோதாங்க, கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு நல்லபடியாக நிலைவாசல் பூஜையை முடிச்சிட்டேங்க. எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் அப்புறம் சாமி ரூம்லேயே நம்ம போய் தீபம் ஏற்றணும். அவ்வளோதாங்க, நிலைவாசல் பூஜை முடிஞ்சுது. அடுத்து சாமி ரூமுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து எங்கள் தோட்டத்திலேயே பறித்த பூ, எங்கள் செடியில் பறித்த பூ. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால முன்னாடி நாள் ஈவினிங்கே பறிச்சுட்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவேன். அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகிறப்ப தான் பூ நல்லா மலர்ந்து பெருசாக இருக்கும். இப்போ வந்து முக்கால் கண்டிஷனில் தான் மலர்ந்துருக்கும், அதனால இப்படி தெரியுது. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் வச்ச செடியிலேருந்து பறிச்சுட்டு வர பூ தான் மேக்ஸிமம் நான் சாமிக்கு வைப்பேன். சப்போஸ் பூ பறிக்க முடியல இல்லை கம்மியாக இருக்குதுங்கிறப்ப தான் நான் கடையில் வாங்கிக்குவேன்.
கண்டிப்பாக முடிகிறவங்க பிரம்ம முகூர்த்த pooja செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்லா பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதுவும் வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழெல்லாம் படிக்கிறப்ப ரொம்பவே பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம நினச்சது கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு நம்ம அப்பன் முருகன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லைன்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். பூஜையை முடிச்சுட்டு நானும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. 48 நாள் கண்டினியூவாக படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று வச்சு நான் அப்பன் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. கண்டிப்பாக என் வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸும் வேல்மாறல் புக்கு வாங்கி படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ரொம்ப நல்லா மாற்றம் தெரியும். நீங்கள் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து ஒரு நீங்கள் 48 டேஸ் முடிக்கிறதுக்குள்ளேயே வேல் தானாக உங்கள் வீடு தேடி வரும். எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வேல்மாறல் படித்து பாருங்கள். பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றி வச்சுட்டு பூஜையும் நல்லபடியாக முடிச்சிட்டுங்க. முடிச்சுட்டு வேல்மாறலும் படித்து முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. 5:30க்கே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இதுக்கு மேலே குழந்தைய ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணுங்க. ஓகேங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 5:30க்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. லைட்டாக அப்படியே வெளிச்சமாக இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.